ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் gowri venkat பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில், அதுவும் சிம்பிளாக செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு செய்கிறதுக்கு ரெண்டு தக்காளி, பெரிய பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்துக்கிட்டேங்க. அது கூட ரெண்டு பச்சை மிளகா கீறிக்கிட்டேன். இஞ்சி பூண்டு நான் விழுதாக சேர்த்துருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு தனித்தனியாக இருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் காயட்டும். சோம்பு அரை ஸ்பூனு, பட்டை லவங்கம் சேர்த்துருக்கேங்க. அது கூட சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்க விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச தக்காளி விழுது நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி விழுதை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா வந்து அரை ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. மஞ்சத்தூள் வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கி விட்டுட்டு இதில் வந்து மிக்சி ஜாரில் அரைச்சோம் பார்த்திங்களா, அதில் வந்து அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா சிம்லேயே இருக்கட்டும். நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து 2 முட்டையை நான் வந்து உடச்சி ஊற்றுறேன். ஆனால் முட்டையை ஊற்றினோடனே கிளறாதீங்க, அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சுட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து முட்டையை திருப்பி போட்டுடலாம். அப்போ தான் அடியிலேயே அந்த காரம் இறங்கும். ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். அப்போ மல்லித்தழை தூவி நிறுத்திடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இது இட்லி தோசை முக்கியமாக சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Bye friends.